Hi friends, Pandian store upcoming review பார்க்கலாம். மீனா வந்து கல்யாணத்துக்கு வந்தவங்க வந்த அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குட்டி கலாட்டா பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏ எடைக்கு மொடையா ஏனைக்கு மொனையாக பேசிக்கிட்டே இருக்காங்க. அதை நல்லா கிரிக்கெட் பால் திருப்பி அடிக்கிற மாதிரி நல்லா கோல் போட்டுட்ருக்காங்க நம்ம மீனாவும். அவங்களும் வாய் அடிச்சு போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ராஜி இருந்துட்டு பரவாயில்லக்கா நீங்கள் சூப்பராக பேசுகிறீங்கிறாங்க. சரி சரி விடு அப்படிங்கல ராஜி கதிரை பற்றி நினைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கதிர் தனக்காக பேசுகிறதையும் வாதாடுறதையும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதை விட த ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கதிர் மேலே ராஜி பிரியம் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் அப்படி பார்த்து பார்த்து சொக்கி சொக்கி ஓரக்கண்ணால் ரசிக்கிறாங்க. கதிரும் பார்த்தீங்கன்னா அண்ணன் கல்யாணத்துக்காண்டி விழுந்து விழுந்து வேலை பார்க்குறாங்க. அதையெல்லாம் பார்க்குற பாண்டியன் நம்ம புள்ள நல்லா வேலையெல்லாம் பார்க்குறானே அப்படின்னு கதிர் மேலே கொஞ்சம் பாசத்தை வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சந்தோஷமாக போயிட்டுருக்கு. ஏங்க நீங்கள் திட்டு வாங்கிட்டே இருக்கீங்களே, நீங்கள் தான் நான் தான் நகையை தொலைச்சேன்னு சொல்லட்டுமா உங்கள் அப்பாட்ட அப்படிங்கிறாங்க ராஜி. ஏன் சொன்னால் ஏன் மறைச்சேன்னா அதுக்கு என்னை திட்டுவார், அப்புறம் நீனும் இப்படி பொய்க்காரியாக இருக்கியா அப்படின்னு உன் மேலேயும் வெறுப்பை காமிச்சிருவாரு. இப்போ உன் மேலே பாசமாக இருக்காரு, விட்டுரு அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு லுக்கை விட்டு சைட் அடிக்கிறாங்க ராஜி கதிரை. கல்யாணத்துக்கு தடப்படலாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா மயிலை பார்த்து ஒரு லவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படியே பயங்கரமாக சொல்லு வழிகிறாரு சரவணே. அப்படியே விழுந்து விழுந்து பேசுகிறாங்க. ஆனால் இவ்வளோ அன்பாக பேசுகிற புருஷன்ட்டையாவது இந்த மயில் என்ன பண்ணியிருக்கணும், உண்மையை சொல்லியிருக்கணும். ஆனால் சொல்லாம முட்டிடுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் பொண்ணு வீட்டுக்கு போயிடுறாங்க, மாப்பிள்ளை வீட்டு எல்லாரும் போயிடுறாங்க. எல்லாரும் வந்திருக்கீங்களா, இங்கே கடங்காரன் வந்துடுறான். இந்த கடங்காரனை அனுப்புனதே முத்து வேலை தான் இருக்கணும் தாங்க நமக்கே தோணுது. பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நேரத்துக்கு போயிட்டு பணம் கொடுக்காம நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு நார் அடிச்சிருவேன்னு சொல்கிறாங்க. பிராடுத்தனம் பண்ணுற பாக்கியா என்ன பண்ணுது, ஐயோ மாப்பிள்ளை வர நேரம் பதறாங்க. கரெக்டாக மாப்பிள்ளை வந்துடுறாங்க. மாப்பிள்ளைக்காரர் பார்த்து கேட்குறாங்க, அந்த கொடுத்தேன் கடன் கொடுத்தவன், என்னம்மா இவ்வளோ இவ்வளோ ஒரு ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாத வீட்டில் வந்து பொண்ணு கட்ட போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. என்னது ஒன்றும் இல்லாதவங்களா, எண்பது ரூபாய் நகை போட போகிறாங்க. ஓ எண்பது ரூபாய் போடுறாங்களா, எனக்கிட்ட வாங்கின கடனை கொடுக்க துப்பு இல்லை, இப்போ எண்பது ரூபாய் போடுறதுக்கு எங்கே ரொம்ப வரும் காசு, சும்மா எல்லாம் ஃப்ராடுமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன நீங்கள் என்ன இப்படியா அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க சொல்கிறது உண்மையானு பாக்கி வந்துட்டு ஐயையோ இவன் சும்மா சொல்கிறான், ஏங்க உங்களுக்கு தான் ஒரு வாரத்தில் பணம் தரேன்னு சொல்கிறேன்ல, இப்போ கல்யாணத்தை வந்து ஏன் கலாட்டா பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க முடியாது, என் பணத்தை வச்சா தான் போ, ஏன் வாங்கின காசை கொடுக்க முடியாமல் தடுமாறி திரிங்க, எப்படி எண்பது ரூபாய் போடுவீங்க, எல்லாம் சும்மா டுபாக்குரா அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சியாக போய் பாண்டியன் நிற்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எல்லாரும் கலவரமாக இருக்காங்க. உண்மையை சொல்ல போகிறாங்களா இல்லை காப்பாற்ற போகிறாங்களா, முத்துவேல் தான் இப்படி பண்ணுறாங்களா, கல்யாணம் தடைப்படுமா, பார்க்கலாம் பொறுத்திருந்து. என்ன ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.